MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் நேற்று நாம் எதிர்பார்த்திருந்த தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த மேலடுக்கு சுழற்சியானது நேற்று மதியம் முதல் மாலை இடைப்பட்ட நேரத்தில் சென்னை முதல் நாகை இடைப்பட்ட கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை முதல் லேசான மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. மேலும் தற்பொழுது நேற்று சுமத்ரா தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியுடன் இந்த மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது இணைந்து ஒரு இணைப்பு சுழற்சியாக சுழன்று வருகிறது. மேலும் அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை மாலை உருவெடுத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 25ஆம் தேதி அதிகாலைக்குள் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரும் 25ஆம் தேதி முதல் மேற்கு வடமேற்காக நகர்ந்து இலங்கையின் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் 25ஆம் தேதி முற்பகல் அல்லது பிற்பகல் முதல் டெல்டா மாவட்டத்தின் தெற்கு கடலோர பகுதிகளான கோடியக்கரை, அதிராமப்பட்டினம், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு டெல்டா மாவட்டத்தின் மத்திய கடலோரம் மற்றும் வடக்கு டெல்டா பகுதிகள் மற்றும் அதனையொட்டியுள்ள கடலூர் மாவட்டம், புதுவை உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை 25ஆம் தேதி நள்ளிரவுக்குள் துவக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 26ஆம் தேதி அதிகாலை முதல் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் கடலோரம் வரை இந்த மழைப்பொழிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதே நேரத்தில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களான ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் மிதமான மழை முதல் சற்று கனமழையாக மழைப்பொழிவு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் நாளை மாலை துவங்கும் மழைப்பொழிவானது நாளை இரவு நள்ளிரவில் கன மற்றும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வரும் 26ஆம் தேதி முற்பகல் அல்லது மாலை வேளையில் டெல்டா இலங்கையின் வடகிழக்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள டெல்டா மாவட்ட கடலோர பகுதியில் வந்து அமைந்து மையம் கொண்டு ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் Fengal புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வானது ஒரு 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் ஸ்டாலிங் சினேரியோ என்று அழைக்கப்படும் ஒரே இடத்தில் மையம் கொண்டு ஒரு 24 மணி நேரம் முதல் 36 மணி நேரத்திற்கு ஒரே இடத்தில் மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் தற்பொழுது இண்டோ பசிபிக் ரிட்ஜ் மற்றும் அரேபியன் சீ ரிட்ஜ் என்று அழைக்கப்படும் இருவேறு உயரழுத்த பகுதிகள் இந்தியாவின் வடக்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள பாகிஸ்தான் மற்றும் சீன பகுதியில் நீடிக்கிறது. இந்த உயரழுத்த பகுதிகளுக்கு இடையே இந்த உயரழுத்த பகுதியின் காற்றின் அமைவுக்கு இடையே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நிலை கொள்ளும் என்பதால் இதன் நகர்வு மிகவும் மெதுவாக அமைந்து 24 மணி நேரம் முதல் 36 மணி நேரத்திற்கு ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுவதால் வரும் 26ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதிகளில் டெல்டா மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் இந்த அமைப்பு நிகழும் என்பதால் டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் உள் டெல்டா பகுதிகளான திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கன மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும், டெல்டா மாவட்டத்தின் நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் 30 முதல் 40 சென்டிமீட்டருக்கு மேல் அதீத கனமழை பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மழைப்பொழிவானது வரும் 26ஆம் தேதி முற்பகல் அல்லது பிற்பகலிலிருந்து தமிழகத்தின் வடகடலோர பகுதிகளான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழையாக துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்கடலோர பகுதிகளிலும் பெரும்பாலான கடலோர பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வானது 27ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி மாலை அல்லது 28ஆம் தேதி அதிகாலை முதல் மீண்டும் வடக்கு வடமேற்காக நகரத் துவங்கி வாய்ப்பு ஒன்றாக இந்த நிகழ்வு புதுவை மற்றும் நாகை இடையே காரைக்காலை மையமாக வைத்து கரையை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. மேலும் வாய்ப்பு இரண்டாக இந்த நிகழ்வு வடக்கு வடமேற்காக நகர்ந்து நெல்லூர் புதுவை இடையே, நெல்லூர் மாமல்லபுரம் இடையே சென்னைக்கு அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. மேலும் இது இரண்டு வாய்ப்பு நிகழவே அதிகமாக காரணிகள் உள்ளதால் தமிழகத்திற்கே இந்த நிகழ்வு பெரும்பாலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உலக வானிலை ஆய்வாளர்களும் தற்பொழுது மாறுபட்ட புயலின் பாதையை கணித்துள்ளனர். அவர்களும் அடுத்து வரும் 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் தமிழகத்திற்கு இந்த புயல் வரும் என காட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் 27ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதிகளில் இந்த நிகழ்வு வடக்கு வடமேற்காக நகர்ந்து தமிழகத்தின் வடகடலோரத்தை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் 27 முதல் 29ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு மற்றும் கடலூர் மேற்கு, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கன மிக கனமழையும், தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் அதி கனமழையும், ஓரிரு இடங்களில் 30 சென்டிமீட்டருக்கும் மேல் அதீத கனமழை பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்த நிகழ்வானது வரும் 28ஆம் தேதி நள்ளிரவு அல்லது 29ஆம் தேதி முற்பகல் அல்லது மாலைக்குள் மெதுவாக நகர்ந்து ஒரு செயலிலிருந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புதுவை நாகை இடையே கரையை கடக்கவும் அப்படியே வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை என்றால் நெல்லூர் மற்றும் மாமல்லபுரம் இடையே சென்னை அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் எந்த வாய்ப்பு அமைந்தாலும் தமிழகத்தின் நெல்லூர் சென்னை முதல் நாகை இடைப்பட்ட கடலோர மாவட்டங்களின் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையும், சில இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் அதீத கனமழை பொழிவும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த நிகழ்வானது தமிழகத்தின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களில் உள்ள ஏரி, குளங்கள், கண்மாய்கள் மற்றும் அணைகள் உள்ளிட்டவற்றை நிரப்ப வரும் நிகழ்வாக இதை கருதப்படுகிறது. இதனால் இந்த நிகழ்வில் மழைப்பொழிவே அதிகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுவதால் காற்று அச்சம் குறித்து துளியும் தேவையில்லை என தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விவசாயிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பொறுத்தவரையில் தங்கள் வயல்களில் அமைத்து வரும் கால்வாய்களை சரிவர தூர்வாரி வைத்து அதிக மழை பெய்ய பெய்ய வடிய விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கால்வாய்களை ஏரி குளங்களை நோக்கி திருப்பச் செய்து கடலில் வீணாக இந்த நீரை கலக்க விடாமல் பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் பொதுமக்களை பொறுத்தவரையில் கடலோர மாவட்டங்களில் தங்கள் தெருக்கள் மற்றும் உள்ள கால்வாய்களை தூர்வாரி பராமரிக்க நகராட்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகங்களுக்கு அணுகி பணியை முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மழைப்பொழிவானது இந்த நிகழ்வு வரும் 28ஆம் தேதி முதல் கடலோரத்தில் கரையை கடக்க துவங்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் 27ஆம் தேதி மாலை அல்லது 28ஆம் தேதி முற்பகல் முதல் தமிழகத்தின் பெரும்பாலான வட உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும், இந்த நிகழ்வு கரை கடந்து பெரும்பாலும் வட தமிழகம் அல்லது மத்திய தமிழகம் வழியாக தெற்கு உள் கர்நாடகா மற்றும் வடக்கு கேரளா வழியாக அரபிக்கடலுக்கு சென்று மீண்டும் ஒரு தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதால் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களில் புல் எஃபெக்ட் ரெயின்ஸ் என்று அழைக்கப்படும் கிழக்கு திசை காற்று ஈர்ப்பின் காரணமாக இந்த நிகழ்வின் மழைப்பொழிவானது டிசம்பர் 2 அல்லது 3ஆம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் இதில் சில நாட்கள் நள்ளிரவு மற்றும் அதிகாலை வேளையில் கடலோர மாவட்டங்களில் டிசம்பர் 29 முதல் நவம்பர் 29 முதல் டிசம்பர் 2 அல்லது 3ஆம் தேதிகளில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை வேளையில் சில சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் அதன் பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு சென்று மேற்கு நோக்கி நகர்ந்த பின் புதிய நிகழ்வாக அந்தமானின் தெற்கு பகுதி அல்லது சுமத்ரா தீவு அருகே உருவாகி வரும் டிசம்பர் 6 அல்லது 7ஆம் தேதிக்குள் தமிழகத்தின் மத்திய கடலோரம் அல்லது வட இலங்கை பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நீர்நிலைகள் மற்றும் ஏரி குளங்களை அணைகள் உள்ளிட்டவற்றை நிரப்பும் மழையாக வரும் நவம்பர் 26ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி இடைப்பட்ட நாட்கள் வரும் நிகழ்வுகள் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு துல்லியமாக எங்கே கரை கடக்கும் என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவான பின் தெரிவிக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு பெரும்பாலும் தமிழகத்தில் கரையை கடக்கவே அதிக வாய்ப்பாக கருதப்படுகிறது. மேலும் இது குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கை இணைந்திருக்கவும். மேலும் இது போன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு மெட்ராஸ் வெதர்மேன் வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும், ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளவும். வானிலை அறிக்கை கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.